ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் வீட்டுக்கு வந்து முதல்ல நப்பின்னையை எழுப்பினான். நப்பின்னை எழுந்து கதவை திறக்க வந்தப்ப கண்ணன் தடுத்துட்டான். அதனால கண்ணா நீயாவது பேசேன் அப்படின்னா. கண்ணன் பேச வாய் திறக்க நப்பின்னை கண்ணாலேயே அவனை தடுத்துட்டான். அதனால அவளை பார்த்து, கருணையே இல்லாம எங்களை கண்ணங்கிட்ட சேர்த்து வைக்காம இருக்கிறது உன்னோட குணத்துக்கு சேரலையே அப்படின்னு சொன்னான். இதுதான் கீழே ரெண்டு பாட்டுல நாம பார்த்தோம் இல்லையா? நப்பின்னை பதில் சொல்லாம இருக்கிறதுனால சரி திரும்பவும் கண்ணனையே எழுப்புவோம் அப்படின்னு முதல்ல கண்ணனை எழுப்புறான் ஆண்டாள். கண்ணனோட பெருமையை சொல்ல வேண்டாமா? தேவர்களுக்கு எல்லாம் கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே போய் அவங்களோட பயத்தை போக்குற மிடுக்குடையவனே அப்படின்னு சொல்றான். மகாவிஷ்ணு அப்படின்னா காப்பாத்துற கடவுள் இல்லையா? தேவர்கள், குறிப்பா தேவர்களுக்கு தலைவனா இருக்கிற இந்திரன், அவர் அடிக்கடி அவருக்கு கஷ்டம் வரும். ஹிரண்யன், ஹிரண்யாக்ஷன், மகாபலி இவங்கெல்லாம் இந்திரலோகத்தை அவங்கிட்ட இருந்து புடுங்கிடுவாங்க. இந்திரன் என்ன பண்ணுவான்? முதல்ல பிரம்மா கிட்ட போய் அழுவான். பிரம்மா, என்கிட்ட ஏன்பா வர்ற, வா நாம எல்லாம் சேர்ந்து மகாவிஷ்ணு கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து மகாவிஷ்ணு கிட்ட வேண்டுவாங்க. மகாவிஷ்ணு என்ன பண்ணுவார்? வராகம், நரசிங்கம், வாமனன் அப்படின்னு அவதாரம் எடுத்து அவங்க கிட்ட இருந்து, அதான் அசுரர்கள் கிட்ட இருந்து தேவர்களோட பயத்தை போக்கி அவங்கள காப்பாத்துவார். அதத்தான் முதல்ல சொல்றான் ஆண்டாள். 33 கோடி தேவர்களுக்கு அவங்களுக்கு கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடியே திட்டம் போட்டு அவங்களோட நடுக்கம், அதுதான் பயம், அந்த பயத்தை தீக்கிற பலம் இருக்கிறவனே, மிடுக்கு இருக்கிறவனே, தூங்காம எழுந்துரு அப்படின்னு சொல்றா. அது என்ன, தேவர்கள் 33 கோடி பேரா, அத்தனை பேரா இருக்கிறாங்க நம்ம இந்து மதத்துல? இல்ல இல்ல, 33 விதமான தேவர்கள். யார் தெரியுமா? 11 ருத்ரர்கள், 12 சூரியன்கள், 8 வசுக்கள், 2 அஸ்வினி குமாரர்கள். கூட்டி பாருங்க, 11, 12, 8, 2, மொத்தம் 33ன்னு வருமே. ஆண்டாள் என்ன தெரியுமா கேக்குறான்? 33 பேரா வரணுமா?
ஆம்பளைங்களா இருக்கணுமா? சக்தி இருக்கிற தேவர்களா தான் இருக்கணுமா? அமுதம் குடிச்சிட்டு நாங்க சாக போறதில்லை அப்படின்னு வரம் பெத்தவங்களா இருக்கணுமா? அவங்க காரியம் முடிஞ்ச உடனே உன்கிட்டயே சண்டைக்கு வர்றாங்களே, அப்பேற்பட்டவங்களுக்கு தான் நீ முன்னால போய் காப்பாத்துவியா? 5 லட்சம் பேர். யார் 5 லட்சம் பேர்? கோகுலத்துல இருந்த இடைப்பெண்கள். அப்ப 5 லட்சம் பேர்னா வரமாட்டியா? பெண்கள்னா வரமாட்டியா? சக்தி இல்லாதவங்களான எங்களுக்காக வரமாட்டியா? நீ இல்லாம நாங்கெல்லாம் செத்து போனாப்புல இருக்கமே, உன்னையே ஆசைப்படுற எங்களை காப்பாத்த மாட்டியா அப்படின்னு கேக்குறா. அதுக்கப்புறம் ஒருத்தரை ஒருத்தர் காப்பாத்தணும்னா மனசு இருக்கணும். அதான் நல்லவங்களை காப்பாத்துற நேர்மை மனசு இருக்கணும். நேர்மை மட்டும் இருந்தா போதாது, பலமும் சாமர்த்தியமும் இருக்கணும். எதிர்த்து வர்றவங்களுக்கு நெருப்ப போல வெப்பம் கொடுக்கணும், அதாவது பயம் கொடுக்கறவனா இருக்கணும் இல்லையா? அப்பதான் அவன் தைரியசாலி, பலசாலி. சரி, அதுக்குன்னு இந்த பெருமாள் ஹிரண்யனை கொன்னார், ஹிரண்யாக்ஷனை கொன்னார், கம்சனை கொன்னார், ராவணனை கொன்னார். சாமி, ஒரு தெய்வம், இந்த தெய்வம் போய் இவங்களெல்லாம் கொலை செய்யலாமா, கொல்லலாமா? தப்பு இல்லையா? அது அவருக்கு குற்றம் இல்லையா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அதுக்கு நீங்க ஒண்ணு சொல்லி தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா? ஊருக்கு யாராவது கெடுதல் பண்ணா நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க? அவங்கள அரெஸ்ட் பண்ணுவாங்க இல்ல? கொலை பண்றான், போய் புடுங்குறான், கொள்ளையடிக்கிறான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்க? ஜெயில போடுவாங்க. அவன் ரொம்ப கொலை பண்ணியிருக்கான், ரொம்ப கெட்டவன், இவன் இருந்தான்னா இந்த சமூகமே கெட்டு போயிடும், அதனால அவங்களுக்கு ரொம்ப கெடுதல் வரும்னா தூக்கு போட்டுருவாங்க இல்ல? அப்ப அந்த ஜட்ஜு அவரை போய் குறை சொல்லலாமா? அப்ப போலீஸ்காரங்களை குறை சொல்லாமா? அவங்க இல்லைன்னா அப்புறம் ஊர்ல ஒரே கெட்டது தானே நடக்கும். அது போல சரி, நம்ம உடம்புல பெரிய கட்டி வருது, கேன்சர் வருது, அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டுருவோமா? அதை விட்டா உடம்பெல்லாம் பரவிடுவோமே. அப்ப டாக்டர் கிட்ட போய் இதை வெட்டி எடுத்துருங்கோ அப்படின்னு கேட்கறோம் இல்ல? அத போல பெருமாள் என்ன பண்றார்? ராவணன், கம்சன், ஹிரண்யன் இவங்கெல்லாம் இருந்தா இந்த ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், தர்மமே அழிஞ்சு போயிடும். அதனால என்ன பண்றார்? வாய்ப்பு கொடுத்து பாக்குறார். திருந்தலைன்னா என்ன பண்றார்? அழிச்சுடுறார் இல்லையா? அதனால இவங்களெல்லாம் கொன்னதுனால பெருமாளுக்கு குற்றம்னு சொல்லக்கூடாது, குற்றமே இல்லாதவனே, அதத்தான் விமலா அப்படின்னு சொல்றா. என்னதான் இருந்தாலும் பெருமாள் தாயார் முதல்ல சிபாரிசு பண்ணாம காரியம் செய்ய மாட்டார். அதனால கண்ணன் என்ன பண்ணிட்டார்? அமைதியா இருந்துட்டார். இப்ப ஆண்டாள் சரி, என்னதான் இருந்தாலும் கண்ணன் ஆம்பளை, அதுவும் இவர் கண்ணன், ராமர் இல்ல, நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது? நாங்க அம்மா நப்பின்னை, அவளே எழுப்புவோம். திரும்பவும் நப்பின்னையே எழுப்புறா ஆண்டாள். எப்படி சொல்லி எழுப்புறா? அவளோட அழக சொல்லி, அவளோட குணத்தை சொல்லி எழுப்புறா.
ஆண்டாள் தாயார் அந்த நப்பின்னை எவ்வளவு அழகா இருக்கான்னு சொல்றாங்க தெரியுமா? அந்த அம்மாவுடைய மார்புகள் கோபுர கலசத்தை போல மெத்து மெத்துன்னு இருக்கான். அவளுடைய வாய் இருக்கே அழகா செவப்பா இருக்கான் அந்த உதடுகள் எல்லாம். அவளுடைய இடுப்பு சின்ன இடுப்பா இருக்குதான். அவங்க பேர் என்ன? நப்பின்னைன்னு பேர். அது மட்டும் இல்ல, எல்லா நல்ல குணங்கள் இருக்கிறவங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய நப்பின்னையே அப்படின்னு கூப்பிட்டா. அதுக்கு மேல நீதான் திரு இல்லையா அப்படின்னு எழுந்துரு வா அப்படின்னு கூப்பிடுறா. என்ன திருன்னா என்ன? தனி மதிப்பா? நாம மதிப்போட ஒரு விஷயத்த ஒருத்தரை சொல்லும் போது நல்ல விஷயத்துக்கு திரு அப்படின்னு சேர்த்துக்கிட்டு தானே சொல்லுவோம். கோயில்னா என்ன சொல்லுவோம்? திருவரங்கம் அப்படின்னு தானே சொல்றோம். அதே போல ஒரு பெரியவங்களை கூப்பிடும் போதோ ஆண் பெண்ணை கூப்பிடும் போது எப்படி சொல்லுவோம்? திரு, திருமதி அப்படின்னு தானே சொல்றோம். சமஸ்கிருதத்துல ஸ்ரீ அப்படின்னு ஒரே எழுத்தோட ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் யாருக்கு தெரியுமா? மகாலட்சுமி தாயாருக்கு தான். அவங்க கையில ஆயுதமே இருக்காது. அவங்க பார்க்கறதுக்கு கூட கோபமாலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கோபமே வராது, கருணையே இருக்கிறவங்க. எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்ல செல்வத்தை கொடுத்து பெருமாள் கிட்ட சேர்த்து வைக்கிற அம்மா தான் மகாலட்சுமி. அதனாலதான் திருவே துயிலெழாய் அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறா. நப்பின்னையும் கருணையோட இதோ வரேன், என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்க, ஆண்டாள் பஜனை பாடிக்கிட்டே காலங்காத்தால போகும்போது எங்களுக்கு விசிறி வேணும், எங்க முகத்தை எல்லாம் பாத்துக்கிறதுக்கு தட்டொலி, அதான் கண்ணாடி, கண்ணாடி வேணும், அதை கொடுத்து அதோட உன் புருஷன் கண்ணனையும் எங்களுக்கு கொடுத்துடு, எங்களை மகிழ்ச்சியில திளைக்க வை அப்படின்னு சொல்ல நப்பின்னையும் கண்ணனை விட்டுட்டு விசிறி கண்ணாடியோட ஆண்டாள் தோழிகளோட கூட்டத்துல வந்து சேர்ந்தா. இப்ப எல்லாருமா சேர்ந்து நேரா கண்ணனை எழுப்ப போறாங்க. எப்படி எழுப்புறாங்கன்னு பாப்போமா? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முளை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், ஊக்கமும் தட்டொலியும் தந்துன்மணாலனை இப்போதே எம்மை நீராட்டு ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.